இல்லை, என்ன என் கருத்தைப்படி பார்க்கும்போது அது கொஞ்சம் தவறான செயல் தான். எப்பயும் பாதிக்கப்பட்டவங்க ஆறுதலில் வந்து நம்ம நேரில் போய் நம்மளாக நேரில் போய் பார்த்து ஆறுதல் தெரிவிக்கிறது தான் அது ஒரு முறை. அவங்கள கூப்பிட்டு வச்சு அது வரைக்கும் மறுபடியும் அது கூட கொஞ்சம் ஒரு வேதனைதான விஷயம். அவர் பண்ணுற விஷயம் ஏன் இப்படி பண்ணுறாருன்னு தெரியலை. அவங்க வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கூடிய விரைவில் போய் நேரில் பார்த்து அவங்களுக்கு ஒரு ஆதரவை தெரிவித்து அவங்களுக்கு உண்டான ஒரு நிதி நிவாரணத்தை அறிவித்து கொடுக்குறது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இல்லை, அதான் இதுக்கப்புறம் வந்து அவர் ஒரு கூட்டங்கள் எங்கேயும் போட்டாலும் ஒரு பாதுகாப்பான இடத்துகளில் போட்டு மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் கூட்டங்களை நடத்துமாறு அவருக்கு நான் ஒரு வலியுறுத்தலாக வைக்கிறேன். அவருக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து வாய்ப்பு இருக்குங்கிறது சொல்ல முடியாது. அதுக்கு அடுத்த எலெக்ஷன்லனா ஒரு வாய்ப்புன்னா அவருக்கு பார்க்கலாம். இந்த எலெக்ஷனில் அவர் ஓட்டு வாங்குகிற வங்கி ஓட்டு வங்கியோட கணக்கை பார்த்துட்டு அடுத்து எப்படின்னு அவருக்கு பார்க்கலாம். ஆனால் வாய்ப்பு இருக்குது. ஆமாம், பெரும்பாலும் இடத்துங்களில் வாய்ப்பு இருக்குது அவருக்கு வர்றதுக்கு. ஆமாம், அவங்க ஆறுதல் தெரிவிக்கிறது அவங்கவுங்க இடத்துல போய் நம்ம சந்திக்கணும். அவங்க வந்து கூட்டு வச்சு நான் அவங்கள ஆறுதல் தெரிவிக்கிறது அது வந்து முறை இல்லாதது. வந்து அது நம்ம பாரம்பரியத்திலேயே கிடையாது. நம்ம ஒரு துஷ்டி வீட்டுக்கு போகிறோம்னாலே நேரில் போய் தான் நம்ம ஆறுதல் தெரிவிப்போம். அவங்கள கூட்டு வச்சு நம்ம ஆறுதல் தெரிவிப்போமா? கிடையாதுல்ல. நம்ம பாரம்பரியத்தில் தமிழ் பாரம்பரியத்தில் இல்லாத செயல் வந்து அவர் விஜய் பண்ணுறாப்புல. ஏன் இப்படி பண்ணுறாருன்னு ஒன்றும் தெரியல.
ஆக்சுவலி அவர் பண்ணுறது வந்து கரெக்டு தான். என்னென்னா அந்த அளவுக்கு கூட்டம் வருன்றது நம்ம கவர்மெண்ட்டுக்கு தெரியும். நம்ம கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சுமே அந்த அளவுக்கு இடம் கம்மியான இடம் கொடுத்தது யாரோட தப்பு? ஆக்சுவலி வந்து ஒரு பிஜேபி ஏடிஎம்கே டிஎம்கே பண்ணாலே வந்து கூட்டம் வரும். அவர் வந்து ஒரு ஸ்டாரு, கண்டிப்பாக அவருக்கு வந்து கூட்டங்கள் வந்து வரதா செய்யும். அப்படி வரும்னு தெரிஞ்சும் அவருக்கு வந்து இடம் கம்மியாக கொடுத்தது தப்பு. அவர் கேட்ட இடம் கொடுக்காதது தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட தப்பு.
பாதிக்கப்பட்ட மக்களை இங்கே கூப்பிட்டு சந்திக்கிறாரு, இது சரின்னு நினைக்கிறீங்களாக்கா? இல்லை அவங்க
ஆக்சுவலி இது கரெக்டு தான். என்னன்னா வந்து அவரை சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து மறுபடியும் அவர் வந்தாருன்னா சேம் இன்சிடென்ட் நடக்கலான்றது அவரோட பயமாக இருக்கான். ஏன்னா ஒரு ஒரு பேனிக்கான ஒரு சுச்சுவேஷன் நடக்கக்கூடாதுன்றதுக்காக அவர் இங்கே கூப்பிட்டு சந்திக்கிறது வந்து ஒரு ப்ளஸ்ஸு தான் அவருக்கு. வரலாம், பார்க்கலாம், மக்களுக்கு நல்லது பண்ணுவார். இல்லைங்க, அதை நம்மளும் போய் பார்க்கல இல்லைங்களா? வீட்டை விட்டு வெளியில் வரலன்றதை நம்ம பார்க்கல இல்லைங்களா? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவளுக்கும் தானே, அவரும் தானே ஹெல்ப் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக பண்ணுவார்,
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவருக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட்.
இது வந்து சரின்னு நான் நினைக்கல. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்களை வந்து ஒரு அரசியல் தலைவர் வந்து நேரடியாக போய் சந்திக்கிறது தான் காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்குது. இவர் வந்து கட்சி ஆரம்பித்ததுலேருந்தே அவர் இருக்கிற இடத்துக்கு மக்களை அழைச்சி பேசுறது, அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்குறதெல்லாம் இது வந்து ஒரு செயற்கையாக இருக்குது, ஒரு யதார்த்தமாக இல்லாமல் இருக்குது. மக்களை தேடி போகணும், மக்கள் வந்து குறைய நேரடியாக கேட்கணும், அதுதான் மக்கள் எதிர்பார்ப்பாங்க. இந்த மாதிரி அரசியல் பண்ணாருன்னா மக்கள் அவரை நிராகரிச்சிருவாங்க, அவருக்கான இது கிடைக்காது. அரசியல் நிலைச்சு நிற்கணும்னா மக்களோட ஒன்றி போகணும். அவர் மக்களை பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு பேர் வீட்டுக்கும் போகணும். அவர் அது போலீஸ் பாதுகாப்புலாம் எல்லாம் கொடுப்பாங்க. அவர் வந்த உலகமே பின்னாடி வந்துடும், க்ரௌட் ஆகிடுன்ற மாதிரிலாம் கிடையாது. அவர் அரசியல்னு வந்துட்டா இறங்கி வந்து வீட்டில் போய் இரங்கல் இது வரைக்கும் தெரிவிக்காமல் இருக்காங்க. இரங்கல் அஞ்சலி மாதிரி கூட்டம்லாம் எதுவுமே பண்ணலை. அவங்க எல்லாம் தலைமறைவாகி இருக்காங்க. ஸோ நான் விஜயை நானும் கொஞ்சம் எதிர்பார்த்தேன், ஆனால் இந்த மாதிரி பண்ணுவாருன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை.
மக்களோட வந்து அவர் இருக்கணும். இன்னும் எதிர்பார்க்குறோம் அவர்கிட்ட. இப்போ தான் வந்திருக்கிறாரு, போக போக அவர் இன்னும் கற்றுக்கணும். இப்போ அரசியல் வந்து சாதாரணம் கிடையாது. முப்பது வருஷம் ஐம்பது வருஷம்லாம் எங்கள் தலைவர்கள்லாம் இருக்காங்க. இவர் வந்து ஒரு வருஷத்துலேயே ஜ இதை ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அது இன்னும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு வேணும். அவரே சொல்லியிருக்காரு ஒரு பேட்டியில் வந்து, ஒரு டேரக்டர் கேட்கும்போது ஃப்ரெஷ்ஷாக எந்த படமும் எடுக்கல, நான் உங்களை வச்சு எடுக்கலாமான்னு கேட்டதுக்கு இன்னும் யூடியூப்பில் இருக்குது அந்த வீடியோ, இல்லை அது வாய் முடியாதுன்னு சொல்லி அவர் வாயால சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நீங்கள் புதுசாக வந்த உடனே முதல்வர் ஆகணுன்றது மக்கள் அதே கருத்து தான் அவருக்கு திருப்பி சொல்லுவாங்க.
சொல்கிறாங்க, ஆனால் ஆளுங்கட்சிக்காரங்க தான் விட மாட்றாங்களே செய்கிறதுனால. மறைமுகமாக செய்கிறாங்கல்ல, உள்ளார நல்லது செய்கிறாரு, நல்லது போ நல்லா இது வரைக்கும் செஞ்சுட்டு தான் இருக்கார். திரும்ப திரும்ப இதுமாரி ஆளுங்கட்சிக்காரங்க பண்ணுறதுனால ஒரு பர்சனலாக கூப்பிட்டு வந்து சந்திக்கிறது ஒரு மகிழ்ச்சியான சந்தர்ப்பம் இது. அப்புறம் உள்ள விட மாட்றாங்களே, ஆளுங்கட்சிக்காரங்க போகிறதுக்கு விட மாட்றாங்கல்ல, அதனால தானே அதனால தானே அவர் பர்சனலாக கூப்பிட்டு சந்திக்கிறாரு. திரும்ப திரும்ப இதுமாரி பிரச்சனையை உருவாக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் மறைமுகமான அவங்களுடைய பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி உதவி செய்கிறதுக்காக கூப்பிட்டு சந்திக்கிறார். இது மகிழ்ச்சியான விஷயம்தான். நாங்கள் மக்கள் நாங்கள்லாம் கொஞ்சம் அவருக்காக போடுறதுக்கு தான் போராடிட்டு இருக்கோம். அவர் புது கட்சி வரணும்னு தான் ஆசைப்படுறோம் எல்லாம். ஆமாம், வர்றதுக்கு நூற்றுக்கு எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. இதுக்கப்புறம் மக்கள் தான் முடிவு எடுக்கணும். விஜய் தான் வரணும்னு ஆசைப்படுறோம். இப்போ மாலை போட்டிருக்கேன் முருகனுக்கு, அவர் வரணும்னு நினச்சி தான் வேண்டிக்கிட்டு போட்டிருக்கோம்.
சந்திக்கிறது வந்து எப்படின்னா, அவர் மனசு அவர் கேட்காம தான் பண்ணுறாரு. ஆனால் அது ஸ்பாட்டில் போயிட்டு அவர் பண்ணால் நல்லாயிருக்கும். அங்கேருந்து அவங்க வந்து அவங்களும் ஏற்கனவே நொந்து போயிருப்பாங்க. அவங்க இங்கே வர வரைக்கும் ஐநூறு கிலோமீட்டர் வந்து பார்க்குறது கொஞ்சம் நேடலாக இருக்குது. இவர் என்ன காரணத்தில் அங்கே போகல என்னன்னு தெரில. பட் எதிர்பாராத சம்பவம். பட்டு அவங்களுடைய இழப்பில் அவர் பங்கெடுத்துக்கிற மாதிரி தெரியுது. கொஞ்சம் நேரில் போனால் நல்லாயிருக்கும். அரசியல் சுச்சுவேஷன் இப்போ எல்லாம் இளைஞர்கள் தானே இது பண்ணி முடிவு எடுக்காங்க. காலம்தான் பதில் சொல்லணும். வெளியில் வரலன்னா அவர் கொஞ்சம் மனசு கொஞ்சம் பா அப்செட் ஆகிருப்பார்ல. என்னதான் இருந்தாலும் தன்னுடைய கட்சி தொண்டர்கள் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் புரியாது வேறு. அதனால் சில ஆலோசனைலாம் கேட்டு கொஞ்சம் நல்ல முறையாக நடவடிக்கை எடுப்பார், நடந்துக்குன்னு நினைப்பார். அது வந்து எந்த வித மாற்று கருத்து இல்லை. போக போக அவர் அந்த அனுபவம் வர வர அவர் தன்னை வந்து நிலை நிறுத்திப்பாருன்னு நினைக்கிறோம்.
அவர் அப்புறம் அவரால் தான் இதெல்லாம் நடந்தது. அவர் கூட்டணி வச்சு தான் இத்தனை பேர் மக்களும் போயிருக்கோம். போய் இந்த மாதிரி விபத்துல அப்படி ஆச்சு, ஒரு தற்செயலாக தான் ஆச்சு. இருந்தாலும் அவர் சந்திக்கிறது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். ஏன்னா அவருக்காக நாங்கள் போய் அவர் வரலனா எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அவர் சந்திக்கிறது நல்லா தான் இருக்கும். அந்த மாதிரி போனோம். இப்போ அடிபட்டவங்க இறந்தவங்க எல்லாத்துக்குமே கொஞ்சம் அவரால் முடிஞ்சது. ஏதோ நல்லது செஞ்சால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அது எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. தளபதினாவே எங்களுக்கு உயிர் வர மாதிரி தான் இருக்கும். ஸோ I like that. வருவாருன்னு தான் நான் எடுத்தோடனே எது இருந்தாலும் சொல்ல முடியாது. நம்ம மக்கள் கையில் தான் இருக்குது எது இருந்தாலும்.
கூட்டணி பொறுத்து. அவர் கூடி நிற்கும் போது அவரோட மீட்டிங் தானே இப்படி ஆச்சு. அதனால் அப்புறம் அவர் கூட்டி ச பேசி தானே ஆகணும். அப்போ தானே மக்களுக்கு கொஞ்சம் அவர் மேலே கொஞ்சம் நம்பிக்கை வரும்.
அங்க பாதிக்கப்பட்ட மக்களோட வீட்டுக்கு
அது அப் பண்ணணும் தான். பட் ஆனால் அது பண்ணலையே.
சுச்சுவேஷன் சுச்சுவேஷன் ஒன்று இருக்குல்ல, அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம போக முடியும்.
ஆ எல்லா அமையறவங்கள சுச்சுவேஷன் அமையணும். அவருக்கு இந்த மாதிரி பண்ணும்போதும் நல்லது தான். பட் ஆனால் அவர் இது மாதிரி பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லைல்ல. அடுத்து என்ன கூட் என்ன ஏதுன்னு பேசுங்க.
அவர் என்ன அடுத்த நடவடிக்கை எடுத்து அவர் ரோலை கரெக்டாக பண்ணிட்டு இருந்தா போதும் எங்களுக்கு, அது போதும். நாங்கள் மக்கள் போடுறது தான் எது இருந்தாலும். அது அவங்க பண்ணுறாங்க இவங்க பண்ணுறாங்கன்னு தெரியல, நமக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க, அதுதான் நல்லாயிருக்கும்.
அடுத்து இப்போ யார் கூட்டணி தான், இப்போ கூட்டணி தான் பேச்சே. இப்போ யார் கூட்டணி கூட கூட்டணி ஆவா ஆவார், யார் கூட கூட்டணி சேருவார் தெரியல, பார்ப்போம்.
கூட்டணி அது
அவர் பிஜேபி நமக்கு தெரியாதுல்ல, அவரோட தாட் என்னன்னு தெரியல.
அதெல்லாம் அதெல்லாம்
பார்ப்போம் கூட்டணி யார் கூட அமைஞ்சுது பார்ப்போம்.
சரி நோ
ஓட்டு போடுவாங்க, ஃபேன்ஸ் வேறு, ஓட்டு வேறு.
போட அதெல்லாம் போட மாட்டாங்க.
ம் போட மாட்டாங்க,
பிஜேபிக்குள்ள வச்சா வேஸ்ட் ஆஃப் டைம். நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நாங்கள் எங்கள் ஓட்டு அவருக்கு தான். பட் இருந்தாலும் நான் போடும்போது இவன் போட மாட்டான், இவன் போட்டால் நான் போட மாட்டேன்.
அவர் போட மாட்டார்ல.
சில பேர் இருக்காங்கல்ல, எல்லார் கையிலையும் நம்ம கையில தான் இருக்குது.
அப்போ என்ன மைண்ட் செட்டோ அதானே.
எல்லாருமே
இப்போ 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 சில பேர் இப்போ இறந்துட்டாங்க, அவங்க தாட் என்னவா இருக்கும் தெரியல. அந்த மாதிரி தான்.
ஆப்போசிட் சைடாக கூட இருக்கலாம்.
ஆ
இப்போ எங்கள் வீட்டில் ஒன்று நடக்குது, இப்போ உங்களுக்கோசரம் நாங்கள் வரோம்னு வச்சுக்கோங்க. இப்போ எங்கள் வீட்டில் நடக்கும்போது இன்னொருத்தவங்க வந்து ஆறுதல் கொடுக்கும்போது அவங்க பக்கம் நமக்கு சிந்தனை போகும். அப்படிங்கும்போது நம்ம தாட்டு நமக்கு கரெக்டாக இருந்தால் எதுவாக இருந்தாலும் நல்லா தான் நடக்கும். ஆ.
பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் ரொம்ப நாள் இல்லை, கம்மி நாள் தானே இருக்குது, பார்ப்போம்.
விஜய் சந்திக்கிறத யாரும் தப்பு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அவர் வந்து அவர் அஃபெக்ட் ஆகிருக்காரு இதில். ஸோ அதனால் வந்து அவர் சந்திச்சு தான் ஆகணும். இது எதனால் ஏற்பட்டதுங்கிறத வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அது எப்படி அஞ்சாறு இடத்துக்கு போயிருக்காப்புல, அந்த இடத்துல மட்டும் எப்படி கரூரில் மட்டும் எப்படி பாதிப்பு வந்தது? இவர் வந்து அவருக்கு ப்ரோக்ராம் போட்டு கொடுத்தது தப்பு. கடைசியாக கரூர் வச்சுருக்கணும். இரநூத்தி முப்பத்தி நாலு கான்ஸ்டியூன்சியில் கடைசியாக வச்சுருக்கணும். கரூரில் கடைசியாக வச்சுருந்தாருன்னா இதுலேருந்து கொஞ்சம் தப்பிச்சிருக்கலாம். அவர் நடுவுலேயே வச்சுட்டதுனால இதில் மாட்டிக்கினார். அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் யோகியம்னு நான் சொல்லலை, ஆனால் மிச்சவங்க பார்க்கறதுக்கு பரவாயில்ல. இப்போ அவர் எந்த சைடு போகிறாருங்கிறத பொறுத்து இருக்குது. ரைட் சைடு போகிறாரா, லெஃப்ட் சைடு போகிறாரா, இல்லை கமலஹாசன் மாதிரி மையம்னு சொல்லிட்டு லெஃப்டில் போயிடுறாரான்னு தெரில. அதை பார்த்துட்டு ஜனங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவருக்கு ஆப்பா தோப்பான்னு தெரியும். அவர் சந்திக்கிறத ஒன்றும் தப்பு சொல்ல முடியாதுங்க. எல்லாரும் ஒரு ஒரு சைடு அவங்கவுங்க நல்லவன் காமிச்சிட்டு தான் ஆகணும். ஸோ அவரும் அதை பண்ணுறாரு. அவர் நல்லவரா இல்லையான்னு ஃப்யூச்சரில் தெரியும். இப்போ வரைக்கும் பார்த்தாக்கா அவர் ரொம்ப நல்லவர்லாம் சொல்ல முடியாது. ஆனால் ஃப்யூச்சரில் என்ன ஏதுன்னு தெரியும். பிஜேபியோட கூட்டணி வச்சா அவர் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா? இப்போ ஏடிஎம்கே பிஜேபியோட கூட்டு வச்சாக்கா ஜெயிக்க வாய்ப்பு இருக்குதான் சார். ஏன்னா ஆளுங்கட்சி மேலே அத்தனை பேர் செம்ம காண்டில் இருக்காங்க. அவர் அப்போதைக்கு அப்படி சொன்னார், ஆனால் இப்போ அதை சொல்ல மாட்டார். ஏன்னா இப்போ காப்பாற்றுறது அவங்க தான். அவங்க அண்ணாமலைஜி சொல்லலைன்னா இப்போது இவரை பற்றி இவர் என்னது காப்பாற்றிருக்க முடியாது இங்கேருந்து. அண்ணாமலைஜி சொன்னதுனால கொஞ்சம் தப்பிச்சிட்டாங்க. அண்ணாமலைஜின்னு சொன்னதுனால நான் பிஜேபிக்காரர் இல்லை சொல்கிறேன், நியூட்ரல் தான் நான். பிஜேபி ஏடிஎம்கேவோடு இருக்கிறதுனால தமிழ்நாட்டில் பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ அதனால் விஜய் ஏடிஎம்கேவோட சேர்ந்தாருன்னா, ஏடிஎம்கே பிஜேபியோட சேர்ந்தாருன்னா பாசிபிலிட்டி இருக்குதான்.
அது சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ஆளும் ஒரு ஆங்கிள் இருக்காங்க. இளைஞருடைய எண்ணங்கள் வந்து எப்படி சொல்ல முடியாது. இப்போ உள்ள ஜ தலைமுறை பழைய அதிமுக திமுக ஆளுங்க என்ன மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து ஒரு மனசில் ஒன்று வச்சுருப்போம். வந்தால் ஒரு எல்லாருமே நல்லது செய்யணும்னு வராங்க. பட் அதை மக்கள் காலப்போக்கில் ஏற்றுக்கிட்டா அவ்வளோ நம்மளும் அதை ஏற்றானே ஆகணும்.